அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர மோடியை தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்தித்திருக்கிறார். கல்வி நிதி, மெட்ரோ ரயிலுக்கான நிதி குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமரிடம் தற்போது பேசுகிறார். பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது சந்திக்கிறார். கல்வி நிதி, மெட்ரோ ரயிலுக்கான நிதி குறித்து முதலமைச்சர் கோரிக்கையை அவரிடம் வைக்க உள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது கல்வி நிதி, மெட்ரோ ரயிலுக்கான நிதி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்த கோரிக்கையை பிரதமரிடம் முதலமைச்சர் வைக்க இருக்கிறார். அது மட்டுமல்லாது இலங்கை மீனவர்கள் தொடர்பான பிரச்சினை குறித்தும் இந்த சந்திப்பில் அவர் பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது பிரதமர் அலுவலகத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்றடைந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது சந்திக்க இருக்கிறார். தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, விவரங்கள்.
பிரதமர் நரேந்திர மோடியும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தற்பொழுது டெல்லியில் உள்ள சவுத் பிளாக்கில் உள்ள பிரதமருடைய அலுவலகத்தில் சந்தித்து வருகிறார். மிக முக்கியமாக இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சந்திப்பானது டெல்லியில் நடைபெற்று வருவது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு விடுவிக்கப்பட வேண்டிய நிதியான சுமார் 2250 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அவர் வலியுறுத்தியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மெட்ரோ ரயில் திட்டத்தினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கான சுமார் 7000 கோடி ரூபாய் நிலுவைத் தொகை நிதியை அவர் விடுவிப்பதற்கான ஒரு கோரிக்கையும் முன்வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு கோரிக்கைகள் அடங்கிய மனுவையும் அவர் தற்பொழுது அங்கு பிரதமரிடம் வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் குறிப்பாக இலங்கையில் உள்ள இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் தாக்கப்படுவது குறித்த ஒரு சந்திப்பு ஆலோசனையும் இந்த சந்திப்பின் பொழுது அவர் எடுத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக புதிதாக பொறுப்பேற்றுள்ள அரசிடம் நேரடியாக பிரதமர் பேசி இந்த மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த சந்திப்பு என்பது தற்பொழுது சவுத் பிளாக்கில் உள்ள பிரதமருடைய அலுவலகத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அவருடன் தலைமை செயலர் முருகானந்தம் மற்றும் அரசினுடைய செயலர்கள் அவர்கள் மட்டுமல்லாமல் திமுகவுடைய மூத்த தலைவர் TR பாலுவும் இந்த சந்திப்பில் பங்கேற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.